இஸ்லாமிய வரலாற்றுல சில பெயர்கள் நமக்கு நல்லா தெரியும். ஆனா சில பெயர்கள் ரொம்ப முக்கியமானவங்களா இருந்தாலும் ஏதோ ஒரு புத்தகத்தோட அடிக்குறிப்புல ஒளிஞ்சிட்டு இருக்கும். இன்னைக்கு நாம அப்படி ஒருத்தரோட கதையத்தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அவர் பேர் துஃபைல் இப்னு அம்ர்.
ஆமா, அபூ ஹுரைரான்னு ஒரு பெரிய நபித்தோழர் இருந்தார்.
ஆமா, ஹதீஸ்களை அதிகமா அறிவிச்சவர்.
அதேதான், கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை அறிவிச்சவர். அந்த அபூ ஹுரைராவோட கதையில துஃபைல் ஒரு சின்ன துணை கதாபாத்திரமா வருவார்.
ஒரு அடிக்குறிப்பு மாதிரி.
ஆமா, சொல்லப்போனா அப்படிதான். ஆனா துஃபைலோட சொந்த கதை திருப்பங்களும் அற்புதங்களும் தியாகமும் நனைஞ்ச ஒரு பெரிய காவியம்.
சரிதான். நாம பார்க்க போற விஷயம் இதுதான். வெளிப்படையான புகழுக்கும் மறைமுகமான தாக்கத்துக்கும் என்ன வித்தியாசம்? சிலரோட தாக்கம் சத்தமே இல்லாம ஆனா ரொம்ப ஆழமா இருக்கும்.
துஃபைலோட வாழ்க்கை அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
வாங்க, இந்த கதைய விரிவாக பார்ப்போம். முதல்ல துஃபைல் யார், அவர் எங்கிருந்து வர்றார்னு புரிஞ்சுக்கலாம். அவர் தௌஸ் ஒரு பழங்குடியினத்தோட தலைவர். அந்த பகுதி, அதாவது இன்றைய யமன்ல இருந்த நஜ்ரான் பகுதி, ரொம்ப செழிப்பானது.
ஆமா, பசுமையான மலைகள், தோட்டங்கள்னு அவங்க வாழ்க்கை ரொம்ப வளமா இருந்துச்சு.
அந்த வளம் அவங்க வாழ்க்கை முறையையும் பாதிச்சிருக்குமே.
நிச்சயமா, அந்த வளம்தான் அவங்க வாழ்க்கை முறையையும் தீர்மானிச்சது. தௌஸ் கூட்டம் கொண்டாட்டங்களுக்கு பேர் போனவங்க.
கொண்டாட்டங்களா?
ஆமா, மது, இசை, நடனம், சூதாட்டம், வட்டிக்கு பணம் கொடுக்கறதுன்னு இன்பமா வாழ என்னென்ன வழிகள் உண்டோ அத்தனையிலும் மூழ்கி இருந்தாங்க. அவங்க கிட்ட செல்வச் செழிப்புக்கு பஞ்சமே இல்ல.
இதுல துஃபைல் வெறும் தலைவர் மட்டும் இல்ல, அவர் ஒரு பெரிய கவிஞர். அந்த காலத்துல கவிஞர்கள்னா இன்னைக்கு இருக்கிற பெரிய பிரபலங்கள் மாதிரி இல்லையா?
கரெக்ட். அவர் மக்காவுக்கு வந்தா அவரை கேட்க ஒரு கூட்டமே கூடும். அந்த அளவுக்கு செல்வாக்கு, மரியாதை, அறிவு எல்லாமே அவருக்கு இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை தான் துஃபைல்.
அப்படி ஒரு முறை துஃபைல் மக்காவுக்கு வரார். அவர் ஊருக்குள்ள நுழைஞ்சதுமே குறைஷிகளின் தலைவர்கள் அவரை சூழ்ந்துக்கிறாங்க.
அவங்க நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான்.
எப்படியாவது முகமது நபிகிட்ட இருந்து இவரை தள்ளி வைக்கணும்.
ஆமா, அவங்க பயன்படுத்தின தந்திரம் ரொம்ப சுவாரஸ்யமானது. அவங்க துஃபைல் கிட்ட அந்த மனிதர் பொய்யர் என்றோ போர் செய்ய நினைக்கிறார் என்றோ சொல்லல.
அப்போ என்ன சொன்னாங்க?
அவங்க சொன்னது அவருடைய வார்த்தைகள் சூனியம் மாதிரி.
சூனியமா?
ஆமா, அது குடும்பங்களை பிரிக்குது, கணவனையும் மனைவியையும் அப்பாவையும் மகனையும் பிரிச்சிடுது. நீங்க ஒரு தலைவர், மதிக்கத்தக்க கவிஞர், உங்களுக்கும் உங்க கூட்டத்துக்கும் இந்த ஆபத்து வேண்டாம். அதனால அவரை பேச்ச கேட்காதீங்க, அவரை பார்க்கவும் பார்க்காதீங்கன்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம். குடும்பங்களை பிரிக்கும் சூனியம்னு சொல்றது ஒரு விசித்திரமான குற்றச்சாட்டா இல்லையா? ஏன் அப்படி சொல்லணும்?
இதுதான் அவங்களோட புத்திசாலித்தனம். இஸ்லாத்தோட உண்மையான தாக்கம் வெறும் வழிபாட்டுல இல்ல.
அது சமூக கட்டமைப்பையே மாத்துன்னு குறைஷிகள் அப்பவே புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா. ஒரு மகன் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டா சிலை வணக்கம் செய்யற தன் அப்பாவை எதிர்க்க வேண்டியிருக்கும். ஒரு மனைவி ஏத்துக்கிட்டா கணவன் செய்யற அநியாயங்களை தட்டி கேட்க வேண்டியிருக்கும். இந்த சமூக மாற்றம் தான் அவங்க பயத்துக்கு காரணம். அதனால தான் அத குடும்பத்தை பிரிக்கிற சூனியம்னு சொன்னாங்க.
சரிதான். இந்த பிரச்சாரம் வேலை செஞ்சுதா?
நல்லாவே வேலை செஞ்சது. துஃபைல் அதை நம்பிட்டார்.
நிஜமாவா?
ஆமா. நபியோட குரல் தான் காதுல விழுந்துடக்கூடாதுன்னு ரெண்டு காதுலையும் பஞ்சு அடைச்சுக்கிட்டு தான் கவ்வாவை வலம் வர போறார். அந்த அளவுக்கு குறைஷிகளின் வார்த்தைகள் அவரை பாதிச்சிருந்தது.
காதுல பஞ்சு வச்சுக்கிட்டாரா? இது கொஞ்சம் நாடகத்தனமா இல்லையா?
நமக்கு அப்படி தோணலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, மக்காவோட தலைவர்களே ஒரு விருந்தினரான இவரை காப்பாத்த நினைக்கிறதா சொல்லி எச்சரிக்கும் போது அவர் அதை சீரியஸா எடுத்துக்கிட்டார். ஆனா காவாவை சுத்தி வரும்போது அவரோட பகுத்தறிவு அவரை உதைச்சது. ஒரு நிமிஷம் நில்லு, நான் ஒரு புத்திசாலி, ஒரு கவிஞன், எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு பிரிக்க தெரியும்.
தனக்கு தானே பேசிக்கிட்டார்.
ஆமா. ஏன் இன்னொருத்தர் சொல்றதை கேட்டு நான் பயப்படணும்? அவர் சொல்றதை கேட்போம், நல்லா இருந்தா ஏத்துப்போம், இல்லைன்னா விட்டுடுவோம்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு காதுல இருந்த பஞ்சை எடுத்தார்.
அவரு பஞ்சை எடுத்த நேரம் அங்கே முகமது நபி தொழுதுகிட்டே குரான் வசனங்களை ஓதிட்டு இருந்தாங்க.
அதை கேட்டதும் துஃபைல் அப்படியே நின்னுட்டார். அவர் மனசுக்குள்ள கடவுள் மேல சத்தியமா இது மாதிரி ஒரு அழகான சக்தி வாய்ந்த வார்த்தைகளை நான் என் வாழ்க்கையில கேட்டதே இல்லைன்னு நினைச்சார்.
அந்த வார்த்தைகளால ஈர்க்கப்பட்ட துஃபைல் நபி தொழுது முடிச்சு வீட்டுக்கு போற வரைக்கும் அவரை பின்தொடர்ந்தே போனார். நபி வீட்டுக்குள்ள போனதும் இவரும் உள்ள போய், குறைஷிகள் உங்கள பத்தி இப்படியெல்லாம் சொல்றாங்க, ஆனா நான் கேட்ட வார்த்தைகள் வேற மாதிரி இருக்கு, உங்க மார்க்கம் என்ன, உண்மைய சொல்லுங்கன்னு கேட்டார்.
அப்போ நபி அவர்களும்
அவர்களும் இஸ்லாத்த பத்தி விளக்கி இன்னும் சில குரான் வசனங்களை ஓதி காட்டினாங்க. அத கேட்ட அடுத்த கணமே துஃபைல் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார்.
அந்த இடத்துலயேவா?
ஆமா, அங்கேயே ஷஹாதா, அதாவது இஸ்லாமிய உறுதிமொழிய சொல்லி தன் விசுவாசத்தை நபியிடம் கொடுத்தார். அது மட்டும் இல்ல, அவர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட உடனே, அல்லாவின் தூதரே, நீங்க என் கூட என் தௌஸ் கூட்டத்தாரிடம் வாங்க, எங்களோட கோட்டை ரொம்ப பாதுகாப்பானது, நாங்க உங்களை பாதுகாப்போம்னு அழைப்பு விடுத்தார்.
என்ன செஞ்சார்?
முழுமைய காட்டுது.
ஆனா நபி அந்த அழைப்பை ஏத்துக்கல. அப்ப துஃபைல், நான் என் மக்கள் கிட்ட திரும்பி போய் இந்த செய்திய சொல்லணும், ஆனா நான் சொல்றத அவங்க நம்புறதுக்கு எனக்கு ஒரு அத்தாட்சி வேணும்னு கேட்டார்.
ஓ, ஒரு அடையாளம் மாதிரி.
ஆமா, நபியும் அவருக்காக பிரார்த்தனை செஞ்சாங்க. யா அல்லாஹ், இவருக்கு ஒரு அத்தாட்சியை வழங்குவாயாகன்னு. அந்த பிரார்த்தனைக்கான பதில் உடனே கிடைச்சது.
எப்படி?
துஃபைல் பல நாள் பயணம் செஞ்சு தான் ஊரோட எல்லையை நெருங்கும்போது திடீர்னு அவரோட நெத்தியில ரெண்டு புருவத்துக்கும் நடுவுல பிரகாசமா ஒரு ஒளி வந்துச்சு.
நெத்தில ஒளியா?
இது ஏதோ புராண கதை மாதிரி இருக்கே.
ஆமா, ஆனா அடுத்தது நடந்ததை வச்சுதான் துஃபேலோட புத்திசாலித்தனத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த ஒளிய பார்த்ததும் அவர் சந்தோஷப்படல, பயந்தார்.
பயந்தாரா? ஏன்?
ஐயையோ, ஏன் மக்கள் இத பார்த்தா நம்ம மதத்தை விட்டதுனால இவனுக்கு முகத்துல ஏதோ தண்டனை கிடைச்சிருக்குன்னு தப்பா நினைச்சிடுவாங்களேன்னு யோசிச்சு உடனே பிரார்த்தனை செஞ்சார். யா அல்லாஹ், இந்த ஒளிய ஏன் முகம் இல்லாத வேற இடத்துக்கு மாத்து.
அப்போ என்னாச்சு?
உடனே அந்த ஒளி அவரோட கைத்தடியோட நுனிக்கு போயிடுச்சு. ஒரு தொங்கும் விளக்கு மாதிரி அந்த தடி பிரகாசிக்க ஆரம்பிச்சது.
கைத்தடியின் நுனியில் ஒரு விளக்கு. இத நேரில் பார்த்தா அவருடைய குடும்பத்தினர் எப்படி உணர்ந்திருப்பாங்க? இந்த அற்புதத்தோட வீட்டுக்குள்ள போனதும் என்னாச்சு?
முதல்ல அவரோட வயசான அப்பா கிட்ட போனார். இஸ்லாத்தை சொன்னார். அவரும் ஏத்துக்கிட்டார். அடுத்து மனைவி, தாய்னு அவரோட நெருங்கிய குடும்பம் மொத்தம் இஸ்லாத்துக்கு வந்துருச்சு.
ஆனா சிக்கல் ஆரம்பிச்சது அவரோட பழங்குடியினர்கிட்ட தான் இல்லையா?
ஆமா, அவங்க ஏத்துக்கல. இவ்வளவு பெரிய அற்புதத்தை பார்த்த பிறகும்.
ஏன்? காரணம் என்ன?
காரணம் அவங்களோட வாழ்க்கை முறை. அந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் வட்டி வருமானம்னு வசதியான வாழ்க்கையை விட்டு கொடுக்க அவங்க தயாரா இல்ல. இஸ்லாம் ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் கேட்டது. அது அவங்களுக்கு பிடிக்கல.
ஒரு சிலர் கூட ஏத்துக்கல?
ஒரு சிலர் மட்டும் ஏத்துக்கிட்டாங்க. அதுல முக்கியமானவர் அப்துல் ஷம்ஸ்ன்னு ஒரு ஏழை அனாதை ஆடு மேய்க்கிற பையன்.
ஓ.
இந்த அப்துல் ஷம்ஸ் தான் பிற்காலத்துல அபூ ஹுரைரான்னு அழைக்கப்பட்டார்.
தன் மக்கள் தன்னை நிராகரிச்சதால துஃபேல் ரொம்ப மனமுடைந்து மக்காக்கு திரும்பி வந்தார். நபி கிட்ட போய், அல்லாவின் தூதரே, தௌஸ் மக்கள் வரம்பு மீறிட்டாங்க, அவங்க அழியட்டும்னு பிரார்த்தனை செய்யுங்கன்னு விரக்தியில கேட்டார்.
அந்த இடத்துல இருந்த மற்ற நபித்தோழர்கள் எல்லாம் சரி, தௌஸ் கூட்டத்தோட கதை முடிஞ்சதுன்னு நினைச்சாங்க.
ஆனா நபி அப்படி செய்யல.
செய்யவே இல்லை. நபி அவர்கள் கைகளை உயர்த்தி அவங்க எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துற மாதிரி, யா அல்லாஹ், தௌஸ் கூட்டத்தினருக்கு நேர்வழி காட்டு, அவங்கள என்னிடம் கொண்டு வான்னு 3 முறை பிரார்த்தனை செஞ்சாங்க.
அற்புதம்.
பிறகு துஃபைல் பக்கம் திரும்பி திரும்பி போங்க, அவங்க கிட்ட மென்மையா நடந்துக்கோங்க, அன்பா பேசுங்கன்னு அறிவுரை சொன்னாங்க.
இது ரொம்ப முக்கியமான புள்ளி. மென்மையா நடந்துக்கோங்கன்னு சொன்னாங்க. ஆனா வருஷக்கணக்கா மக்கள் நிராகரிக்கும் போது அந்த மென்மைய தக்க வைக்கிறது எவ்ளோ கஷ்டமா இருந்திருக்கும்.
நிச்சயமா, அதுதான் உண்மையான சோதனை. ஒவ்வொரு நாளும் அதே நிராகரிப்பு, அதே கேலி. ஆனா துஃபைல் நபி சொன்ன வார்த்தைய விடல.
அவரோட பொறுமைக்கு பலன் கிடைச்சதா?
பலன் கிடைச்சது, ஆனா பல வருஷங்களுக்கு பிறகு. இந்த நீண்ட அமைதியான போராட்டம் தான் ஒரு பெரிய வெற்றிக்கு அடித்தளம் போட்டது. பல வருஷங்களுக்கு பிறகு 80லிருந்து 90 குடும்பங்கள் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டு துஃபைல் தலைமையில மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சாங்க.
அதாவது தங்கள் மதத்தை காப்பாத்திக்கிறதுக்காக ஊரை விட்டே இடம் பெயர்ந்தாங்க. ஆனா இந்த ஹிஜ்ரத் பயணத்துல ஒரு சோகமான ஒரு சம்பவமும் நடந்திருக்கு இல்லையா?
ஆமா, இது மனத உலுக்கும் ஒரு கதை. துஃபைலோட வந்த ஒருத்தருக்கு மதீனாவோட சூழல் ஒத்துக்கல. நோய்வாய்ப்பட்டு கடுமையான மன அழுத்தத்துக்கு ஆளானார்.
அந்த வலியையும் வேதனையும் தாங்க முடியாம ஒரு நாள் ஒரு கூரிய கல்லை எடுத்து தன் கைவிரல் நுனிகளை வெட்டிக்கிட்டார். ரத்தம் நிக்காம ஓடி அவர் இறந்துட்டார். இஸ்லாத்துல தற்கொலை ஒரு பெரும்பாவம்.
கொஞ்ச நாள் கழிச்சு துஃபைல் அவரை கனவுல பாக்குறார். அந்த மனிதர் ஸ்வர்க்கத்துக்கான உடையில ரொம்ப நல்ல நிலையில இருக்கார். ஆனா அவரோட ரெண்டு கைகளும் மட்டும் ஒரு துணியால மூடப்பட்டிருக்கு.
ஆமா, துஃபைல் கேக்குறார், அல்லாஹ் உனக்கு என்ன செய்தான்னு. அதுக்கு அவர் சொல்றார், நான் நபி அவர்களுக்காக ஹிஜ்ரத் செஞ்சதால அல்லாஹ் என்ன மன்னிச்சிட்டான். ஆனா என் கைகளை பத்தி நீயாக சேதப்படுத்தியதை நாம் சரி செய்ய மாட்டோம்னு சொல்லப்பட்டதுன்னு சொல்றார்.
இந்த கனவை துஃபைல் நபிகிட்ட சொன்னதும்
நபிகிட்ட சொன்னதும் நபி அவர்கள் பிரார்த்தனை செஞ்சாங்க, யா அல்லாஹ் அவரது கைகளையும் மன்னிப்பாயாகன்னு. இதுல ரெண்டு ஆழமான பாடங்கள் இருக்கு. ஒன்னு தற்கொலையோட தீவிரம். இன்னொன்னு அல்லாவின் மன்னிப்பு எவ்வளோ பெரியது, நபி அவர்களின் கருணை எவ்வளவு எல்லையற்றதுங்கிறது.
நபி அவர்களின் மறைவுக்கு பிறகும் துஃபைலோட சேவை ஓயல. அவர் தொடர்ந்து போர்க்களங்கள்ல ஒரு வீரரா இருந்தார்.
ஆமா, இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம், மக்கா வெற்றியின் போது ஒரு காலத்துல தான் தௌஸ் கூட்டமே வணங்கின துல்கலாசாங்கிற முக்கிய சிலையை தன் கைகளாலே உடைச்சார்.
இது அவர் எவ்வளவு தூரம் பயணிச்சு வந்திருக்காருங்கிறதுக்கான சக்தி வாய்ந்த அடையாளம்.
சரிதான். ஒரு காலத்துல வழிபட்ட சிலைய இஸ்லாமிய நம்பிக்கையான ஷிர்க், அதாவது இறைவனுக்கு இணையாக எதையும் வைக்கக்கூடாதுங்கிற கொள்கைக்காக அவரே உடைக்கிறார். இதுதான் உண்மையான மாற்றம்.
அவருடைய வாழ்க்கை யமாமா போர்ல ஒரு உச்சக்கட்டத்தை எட்டுது. போருக்கு போற வழியில அவர் ஒரு விசித்திரமான கனவை காண்கிறார்.
ஆமா, அந்த கனவுல அவரோட தலை மொட்டையடிக்கப்பட்டு வாயிலிருந்து ஒரு பறவை வெளியேறுது. அந்த பறவை ஒரு பெண்ணோட உடலுக்குள்ள நுழையுது. அவரோட மகன் அவரை தேடி ஓடி வர்றான். ஆனா அவனை உள்ள விடமாட்றாங்க. ரொம்ப விசித்திரமான கனவு.
ஆனா அதற்கான விளக்கத்தை அவரே சொல்றாரு.
என்ன விளக்கம் அது?
என் தலை மொட்டையடிக்கப்படுவது என் தலை துண்டிக்கப்படும் என்பதை குறிக்குது. அதாவது நான் இந்த போர்ல ஷஹீதாவேன்.
உயிர் தியாகி.
ஆமா. என் வாயிலிருந்து வந்த பறவை என் ஆன்மா. அது பெண்ணுக்குள் நுழைந்ததுன்னா நான் இந்த பூமியில அடக்கம் செய்யப்படுவேன். என் மகன் என்னை தேடுவது, அவனும் ஷஹீதாக முயற்சிப்பான். ஆனா அது இப்ப நடக்காது, பின்னால நடக்கும்னு சொன்னார்.
அவர் சொன்ன மாதிரியே எல்லாம் நடந்துச்சு.
ஆமா, அந்த யமாமா போர்ல துஃபைல் வீர மரணம் அடைந்தார். அவரோட மகன் அமிர் அதே போர்ல தன் ஒரு கையை இழந்தார். ஆனா பல வருஷங்களுக்கு பிறகு யார்முக் போர்ல அவரும் ஷஹீதானார். சரி, நாம அவருடைய வாழ்க்கை, தியாகம், போர்க்கள வீரம்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இவ்வளவு பெரிய வரலாறு கொண்ட நபி கூட நெருக்கமா இருந்த துஃபைல் நிறைய நபிமொழிகளை அறிவிச்சிருப்பாருன்னு நாம எதிர்பார்க்கலாம் இல்லையா?
ஆமா, எதிர்பார்க்கலாம்.
ஆனா இங்கதான் கதையோட மிகப்பெரிய ஆச்சரியம் இருக்கு.
ஆமா.
துஃபைல் ஒரு ஹதீஸ கூட அறிவிக்கல. அவருடைய பிள்ளைகளும் அறிவிக்கல. அவருடைய பெயர்ல எந்த போதனைகளும் பதிவு செய்யப்படல.
அப்ப அவருடைய தாக்கம் என்ன? இவ்ளோ பெரிய வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம்?
நீங்க சிந்திக்க வேண்டிய புள்ளி இதுதான். இஸ்லாமிய வரலாற்றிலேயே மிக அதிகமாக கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை நமக்கு கொண்டு வந்து சேர்த்த அபு ஹுரைரா எப்படி இஸ்லாத்துக்கு வந்தார்?
துஃபைல் மூலமாதான்.
அவரை இஸ்லாத்துக்கு அழைச்சிட்டு வந்தது யார்? இதே துஃபைல் தான்.
ஓ, அப்ப அபு ஹுரைரா அறிவிச்ச ஒவ்வொரு ஹதீஸோட நன்மையிலும் துஃபைலுக்கு ஒரு பங்கு இருக்குங்கிறீங்களா? நிச்சயமா. இஸ்லாமிய நம்பிக்கையின்படி ஒரு நல்ல விஷயத்துக்கு நாம காரணமா இருந்தா அந்த விஷயம் இந்த உலகத்துல எவ்வளவு காலம் நடக்குதோ அது வரைக்கும் அதோட நன்மை நமக்கும் வந்து சேரும்.
ஆக துஃபைலோட மரபு அவர் பேர்ல எழுதப்படல.
எழுதப்படல. அது அபு ஹுரைரா மூலமா இஸ்லாமிய அறிவு பரம்பரை முழுவதும் பரவி கிடக்கு. இதுதான் மறைமுகமான தாக்கம்.
நாம இன்னைக்கு எடுத்துட்டு போக வேண்டிய சிந்தனை இதுதான். உண்மையான தாக்கங்கிறது எப்பவுமே பொது வெளிச்சத்திலேயோ நாம கணக்கிடக்கூடிய விஷயங்கள்ல இருக்காது. சில நேரங்கள்ல அது மத்தவங்க மூலமா நல்லதை சாத்தியப்படுத்துறதுல இருக்கு. நம்ம பேர் ஒரு அடிக்குறிப்பா மாறினாலும் பரவால்ல, ஆனா நம்மால உருமான தாக்கம் வரலாறு முழுவதும் எதிரொலிக்கும்.
துஃபைல் இப்னு அம்ரோட வாழ்க்கை நமக்கு கத்துக் கொடுக்கிற பாடம் இதான்.